Cuddalore அடுத்த நெல்லிக்குப்பத்தில் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார் முதல்வர் மு.க. ஸ்டாலின். கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் முஸ்லிம் மேட்டுத்தெருவில் நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையத்தை காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார் முதல்வர் மு.க. ஸ்டாலின். நெல்லிக்குப்பம் நகராட்சி 8வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் இக்பால் அவர்களின் சீரிய முயற்சியால் நகரமன்ற தலைவர் ஜெயந்தி ராதாகிருஷ்ணன் தலைமையில் ஆணையாளர் கிருஷ்ணராஜன், நகரமன்ற துணைத் தலைவர் கிரிஜா திருமாறன், திமுக நகர கழக செயலாளர் மணிவண்ணன் உள்ளிட்டோர் குத்துவிளக்கு ஏற்றி நகர்ப்புற சுகாதார நிலையத்தை திறந்து வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் 20வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஆனந்தராஜ், 7வது வார்டு உறுப்பினர் கவிதா கஜேந்திரன் மற்றும் விசிக நகர செயலாளர் திருமாறன், நெல்லிக்குப்பம் கஜேந்திரன், மருத்துவர் ராம்குமார், செவிலியர் கிரிஜா, சுகாதார ஆய்வாளர் செந்தமிழ்ச்செல்வன், மருத்துவ உதவியாளர் பிரியதர்ஷன், நகராட்சி பணி மேற்பார்வையாளர் ரமேஷ் மற்றும் நகராட்சி ஊழியர்கள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
அதுக்கு உறுதுணையாக நகரமன்ற தலைவர் அனைவரையும் இந்த நேரத்தில் பாராட்டுகிறேன். உள்ளார்ந்து
தம்பி, கொஞ்சம் வா, முன்னாடி வாங்க. அப்படியே இருங்க.